Hi friends, lifeofjeyaseyon channel. இன்றைக்கி வாங்க மார்னிங் டிஃபன் என்னென்னா, நைட்டே இந்த கூழ் காய்ச்சியாச்சு. இந்த கூழ் வந்து வரகரிசி சோள மாவு கேழ்வரகு மாவு போட்டு மொதல் இந்த வரகரிசியை ஒரு டம்ளர் 2 டம்ளர் ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா சாதத்தை வேக விட்டுருங்க. வெந்த பின்னாடி சோள மாவையும் கேழ்வரகு மாவையும் உப்பு போட்டு கரைச்சி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி கூழ் காய்ச்சி வச்சுக்கோங்க. வச்சு நைட்டு ஃபுல்லாக இருக்கட்டும். மார்னிங்க்கு இதை எடுத்து போட்டு தயிர், உப்பு, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கூழில் போட்டு சாப்பிடும்போதோ இல்லை நார்மலாகவே சின்ன வெங்காயம் தயிர் போட்டு சாப்பிடும்போது தைராய்டு பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரெக்கவர் ஆகும். தைராய்டு பிரச்சனை இருக்கவங்க இதை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்கனாலே அடுத்து டெஸ்ட் எடுக்கும்போது நார்மலாக காமிக்கும். சின்ன வெங்காயம் தயிரும் கூழில் சேர்த்து கரைச்சி உப்பு வேண்டுறவங்க இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி போட்டு நல்லா கரைச்சி 2 டம்ளர் 3 டம்ளர் காலையில் சாப்பிட்டிங்கன்னா வயிறு ஃபுல்லாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். அந்த காலத்துலலாம் வயல் வேலைக்கு போகிறவங்களாம் கூழ் தானே குடிச்சிட்டு போவாங்க, ரொம்ப நேரத்துக்கு பசி எடுக்காதுன்னு. அடுத்து ஒரு 11 மணி அளவு இல்லை ஈவினிங் 4 ஓ கிளாக்குக்கு இது எல்லா பயிர் வகையும் ஊற வச்சு உப்பு போட்டு வேக வச்சு தாளித்து சாப்பிடுங்க. Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.